அனைவருக்கும் வணக்கம். மோகத்தீ அணையுமாடி அத்தியாயம் ஒன்பது. நம்பியவர்களும் கைவிட்டுவிட என்ன செய்வது இப்போது என்ற எண்ணத்தில் எப்படியோ அலுவலகம் வந்து சேர்ந்தனர். இருவரின் முகமும் சரியில்லாத இருக்க அதனை கண்ட துருபதனோ என்னவென்று கேட்டான். நடந்ததை ஆதுரி அப்படியே கூறவே, எதுக்காக இப்படியெல்லாம் நடக்குது, ஏதோ சரியில்லைன்னு தான் தோணுது, யாரோ இடைஞ்சல் பண்றாங்க நமக்கு என்று துருபதன் கேட்டதை வைத்து கூறினான். யாரோ எல்லாம் இல்லை, அவன்தான் இதெல்லாம் பண்றான். நம்ம கம்பெனி வேண்டான்னு சொன்னது கூட அவன்தான். அவனுக்கு என்னதான் பிரச்சனையோ என்று ஆதுரி புலம்பவே, சரி விடுங்க, இந்த கம்பெனி இல்லைன்னா என்ன வேற கம்பெனி, இருங்க நான் ட்ரை பண்ணி பார்த்து சொல்றேன் என கூறி அவனோ முயற்சி செய்ய ஆரம்பித்தான். நேரங்கள் சென்று ஒரு வழியாக கம்பெனி ஒன்றை தேர்வு செய்து எடுத்து திருக்குமரனிடம் கூற அவரோ அதை வாங்கி பேசினார். சரி, நேரில் வருமாறு இவர்கள் கூறியதை போன்றே கூற அப்போதே கிளம்ப ஆரம்பித்தனர். ஆதுரி நீ இரு, இந்த தடவை நானும் அங்கிள் மட்டும் போயிட்டு வந்துடுறோம் என கூறி இருவரும் கிளம்பி செல்ல நேரங்கள் கடந்தது. மாலை நேரம் போல் மறுபடியும் திரும்பி இருவரும் சோர்ந்த முகத்தோடு வரவே என்னவென்று கேட்டாள். தந்தையோ அமையவில்லை என்று மண்டையை ஆட்ட துருபதனோ தோல்வியை கண்டதை பற்றி கூறினான். காலையில் சென்ற போது எப்படி நடந்ததோ அப்படியே அதே மாதிரியே நடந்திருக்க சினத்தோடு நின்றாள் ஆதுரி. தந்தையின் முகத்தை பார்க்கவே வேதனையாக இருக்க, அப்பா பார்த்துக்கலாம், நீங்க வீட்டுக்கு வாங்க, ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் எடுங்க என்று ஏற்கனவே முடியாதவரை மேலும் கஷ்டப்படுத்த வீட்டுக்கு மனம் தாழாது அழைத்து வந்தாள். இப்படியே சென்றால் என்ன செய்வது? கம்பெனியை தான் இழுத்து மூட வேண்டும். தாங்கள் எப்படியாவது பிழைத்து கொண்டாலும் தங்களை நம்பி இருக்கிற குடும்பத்தார் என்ன செய்வார்கள்? தொழிலாளிகளுக்கு என்ன பதில் கூறுவது திடீரென யோசித்தே அன்றைய இரவினை தூக்கமில்லாது போக்கினர் திருக்குமரன். ஏங்க இப்படி அதையே நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, உடம்பு தாங்க கெட்டு போகும். எங்களுக்கு மற்ற எல்லாத்தையும் விட நீங்க தாங்க முக்கியம். உங்களை நம்பி தானே நம்ம குடும்பமே இருக்கு. இந்தாங்க முதல்ல இந்த மாத்திரையை போட்டுட்டு தூங்குங்க நல்லா என்று மாத்திரையை கொடுத்து ஒரு வழியாக அதிகாலை நேரமே தூக்கத்திற்கு சென்றார். கணவன் செயல் பற்றி மறுநாள் காலை மகளிடம் உமா கூறவே திருமண நாள் நெருங்க அந்த கொண்டாட்டத்தை கூட இந்த நெருக்கடியில் நினைக்க கூட முடியவில்லை. அலுவலகத்திற்கு வந்து அமர்ந்த ஆதுரியிடம் அங்கு வேலை பார்ப்பவர்கள் அப்போதே புகார் வாசிக்க ஆரம்பித்தனர். டெலிவரி எதுவும் இல்லைன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டோம், ஆனால் ஏற்கனவே ஆர்டர்ஸ் பண்ணவங்களாம் டிலே ஆகுதுன்னு சொல்லி கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க என்கவே என்ன செய்வதென்று தெரிந்தால்தானே பதில் கூறுவாள். ரெண்டு நாள் வெயிட் பண்ண சொல்லுங்க, பத்திரமா அனுப்பி வைக்கிறோம், இல்லை அப்படின்னா பேமெண்ட் எல்லாம் ரிட்டர்ன் பண்ணிடுங்க கஸ்டமருக்கேவும் என்க சரி என கூறி வெளியே சென்றனர். இருக்கையில் அமர்ந்த ஆதுரி நெற்றியில் கை வைக்க கடைசியாக தங்கை படிக்கும் கல்லூரியின் முன்னின்ற தேவகாந்தனை கண்டதுதான் நினைவுக்கு வந்தது. அன்று அவனின் பார்வையே வித்தியாசமாக இருந்ததே. நக்கலும் கேலியும் கிண்டலோடு தன்னிடம் வாழ்த்து கூறினானே, ஒருவேளை இதுதான் காரணமாக இருக்குமோ? தங்களை முற்றிலும் கீழ்த்தள்ள நினைக்கிறானா? காரணம் என்னவாக இருக்கும்? சிந்தனையோடு நேரத்தை செலுத்தியவளோ சத்தம் கேட்டு நிமிர்ந்தாள். அவளின் தந்தை உள்ளே நுழைய, அப்பா நீங்க வீட்டுல ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதானே, எதுக்குப்பா வந்தீங்க ஆபீஸ்க்கு? வேகமாய் எழுந்து அவரை பற்றி கொண்டு தன் இருக்கையில் அமர வைத்தாள். சந்தோஷமும் மனநிறைவும் இல்லை என்றால் உடல்நலமும் உடனே பாதித்துவிடும் என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் இப்போது திருக்குமரன் இருந்தார். எனக்கு ஒரு யோசனை தோணுது, நான் தியாகராஜன் கிட்டேயே பேசி பார்க்கலான்னு இருக்கேம்மா. என்க. யாருப்பா அவரு? நம்ம கிட்ட முதல்ல கான்ட்ராக்ட் போட்டுக்கிட்ட கம்பெனியோட ஓனர்மா, அதான் அந்த பையனோட அப்பா என்கவே அவளுக்கும் அதுவே சரி எனப்பட்டது. சரி பேசுங்கப்பா அவர்கிட்ட. ஏற்கனவே உன்னோட இன்விடேஷன் கொடுக்கும்போது அவர்கிட்ட இதை சொல்லியிருந்தேம்மா, மறந்துட்டாரோ என்னவோ, இன்னொரு தடவை பேசி பார்க்கலாம், நமக்கு இதை விட்ட வேற வழியே கிடையாது என கூறி ஒரு வழியாக அவரின் அழைப்பு எண்ணை கண்டுபிடித்தார். அவரின் எண்ணிற்கு அழைப்பினை கொடுக்க சில நொடி சென்ற பின்னே தான் இங்கே தேவகாந்தனின் தந்தை தியாகராஜன் அதனை எடுத்தார். ஹலோ, வணக்கம், நான் Kumaran textiles and garments owner Thirukumaran பேசுகிறேன். ஓ நீங்களா, சொல்லுங்க, என்ன விஷயம்? பொண்ணோட கல்யாண வேலையெல்லாம் எப்படி போகுது? என்க. அதெல்லாம் ஏதோ போகுது சார், அன்னைக்கு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல அது என்று ஆரம்பத்திலிருந்து தன் மகள் சென்று பேசியது, அவர்கள் இரு நாட்கள் முன் மறுத்தது, மற்றொரு கம்பெனிக்கு போனதுக்கு அவர்களும் தேவகாந்தனை எதிர்க்க முடியாது என்று கூறியது வரை அனைத்தையுமே கூறினார். கேட்டவருக்கு தன் மகனின் மீது எல்லையில்லாத சினம். இவனை வச்சு என்ன செய்ய, எதுக்கு தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானோ என மனதிற்குள் மகனை வறுத்தெடுத்தார். நான் இன்னைக்கு அவன்கிட்ட பேசிட்டு என்னென்ன சொல்றேன் உங்களுக்கு, இனி இப்படியெல்லாம் பண்ணாம பாத்துக்கிறேன் என்றவரோ அழைப்பினை துண்டித்தார். அப்போதே மகனுக்கு அழைக்க அவனோ எடுக்கவில்லை. கடந்த இரண்டு நாட்கள் வீட்டுக்கு வராமல் இருக்க நேரில் சென்றால்தான் சரி வரும் என நினைத்து உடனே வீட்டிலிருந்து கிளம்பினார். என்னப்பா சொன்னாரு? மகன் கிட்ட பேசுறேன்னு சொல்லியிருக்காருமா. எங்கவே? ச்சே, எனக்கு நம்பிக்கை இல்லப்பா, அவன்லாம் நல்லாவே இருக்க மாட்டான்ப்பா, நாசமாதான்ப்பா போவான் அவன்லாம் என்று அவளுக்கு தெரிந்த கெட்ட வார்த்தைகள் எல்லாம் உதடுகள் துடிக்க புலம்ப ஆரம்பித்தாள். இங்கே தங்களின் அலுவலகத்திற்கு தியாகராஜன் நீண்ட நாட்களுக்கு பின் வருகை தரவே வேலை செய்தவர்கள் அனைவருமே எழுந்து நின்று வணக்கம் கூறினர். அதனை ஏற்றுக்கொண்டு மகனின் அறையை நோக்கித்தான் விறுவிறுவென சென்றார்.
அப்பா என்னாச்சுப்பா? வேகமாய் வரும் தந்தையை கண்டு இளையவன் முன்னே வந்து கேட்க, நீ இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? உன் அண்ணனுக்கு பயந்துக்கிட்டு எதுவுமே என்கிட்ட சொல்லவே மாட்டிக்க என்று அனைவரின் முன் கோபத்தை அவனிடம் காட்டவே தலை குனிந்தான். சாரிப்பா என்றவனோ விலகி நிற்க நேராக வந்த வேகத்தோடு மகனின் அரைக்கதவினை திறந்தார். காலின் மீது கால் போட்டு சந்தோஷமாக தன் அடியாட்களிடம் தேவகாந்தன் பேசிக் கொண்டிருக்க, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? பண்றது எதுவுமே சரியில்லை தேவா அவனின் முன்னே வந்து நின்று கத்தினார். நான் கூப்பிடுறேன் உங்களுக்கு கொஞ்ச நேரத்துல என கூறி கைபேசியை வைத்தவனோ, என்ன பிரச்சனைன்னு தெரியாம இப்படி வந்து ஆபீஸ்ல கத்திக்கிட்டு இருந்தா என்ன பார்த்தோம்? நீங்களும் ஒரு பிசினஸ் மேன் தானே? வர காரணம் என்னவென்று தெரிந்தும் தெரியாதது போல் அதிகாரமாய் கேட்டான். நான் ஏன் வந்திருக்கேன்னு உனக்கு தெரியாதாடா? எனக்கு எப்படிப்பா தெரியும் என்க. எதுக்காக அந்த கார்பன்ஸ் கம்பெனி கூட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க நீ? உனக்கு வேண்டானா விட்டுட்டு போக வேண்டியதானடா. எந்த கார்பன்ஸ்? அப்பாவை டென்ஷன் ஆக்காத, என்ன வேணாலும் சொல்லி தொலை. நீ ஏதோ காரணம் வச்சுக்கிட்டு தானடா இப்படி பண்ற, தெரியும், சொல்லுடா அது என்ன காரணம்னு என்கவே இப்போது வந்து தந்தை கேட்டாரே, இந்த வார்த்தைக்காகத்தானே அனைத்தையும் செய்தான். கூல்பா கூல், உங்க மகனை பத்தி நீங்க நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. எனக்கு அவரோட பொண்ணு வேணும், அதனாலதான் இப்படி பண்றேன். டேய் நீ என்ன லூசா? பெத்த அப்பங்கிட்ட என்ன வார்த்தைடா பேசுற? எப்பல இருந்து உனக்கு இந்த பழக்கம்லாம் வந்தது? குடிக்கிறேன்னு தெரிஞ்சு விட்டேன் பாரு, அதுதான்டா நான் பண்ண முதல் தப்பு என்று சீரவே, அந்த பொண்ணு வேணும்னு சொன்னதுக்கான அர்த்தம் அவளை எனக்கு பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். உங்களால முடியும்னா பண்ணி வைங்க, இல்லைன்னா வச்சுக்கோங்க, இந்த பிரச்சனையில தலையிடாம இருந்துக்கோங்க, ஒதுங்கிருங்க. டேய் அந்த பொண்ணுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நிச்சயமாச்சு. உனக்கு கல்யாணம் பண்ணா சொல்லு, வேற ஒரு நல்ல பொண்ணை பார்த்து உடனே கட்டி வச்சு தொலைறேன்டா. கல்யாண ஆசை வந்ததே அவளால தான் எனக்கு. எனக்கு அவ மட்டும்தான் வேணும். அது வரைக்கும் நான் எந்த இடைஞ்சல்னாலும் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். அப்பதானே என்னோட பவர் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். நீ ரொம்ப தப்பு பண்ற தேவா. இல்லப்பா, இப்பதான் சரியா பண்றேன். நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றேன், நீங்க சந்தோஷப்படாம இருக்கீங்க என்று கேஷுவலாக பேசிக்கொண்டு இருக்கையில் அமர, என்னால முடியாது, உன் விருப்பத்துக்கெல்லாம் எதுவும் பண்ண முடியாதுடா. அந்த பொண்ணுக்கு நடக்க போற கல்யாணம் லவ் மேரேஜ், அவளோட சந்தோஷத்தை கெடுக்க சொல்றியா நீ? ஒரு பொண்ணோட பாவம் நம்மளோட குடும்பத்தையே அழிச்சிருண்டா. ஆதி காலத்து வசனத்தெல்லாம் என்கிட்ட பேசாதீங்கப்பா, நானும் தான் லவ் பண்றேன், அப்ப என்னோட கல்யாணமும் லவ் மேரேஜ் தானே என்கவே தந்தை மகனின் வாக்குவாதம் வெளியே கேட்கும் அளவுக்கு கத்தினார். உடனே கதவினை திறந்து கொண்டு வந்த வேலன், அப்பா ரிலாக்ஸ், டென்ஷன் ஆகாதீங்கப்பா என்றவனும் அவரை பற்றி கொண்டு அங்கிருந்த சோஃபாவில் அமர வைத்து தண்ணீரை எடுத்து கொடுத்தான். அவருக்கும் அந்த நொடி அது தேவையாக இருக்க வாங்கி பருகவே புன்னகை முகமாக, கேஷுவலாக அமர்ந்திருக்க பார்க்க பார்க்க மகனின் மீது ஆத்திரம் ஆத்திரம் கூடியது. பா விடுங்கப்பா, வீட்டுக்கு போங்க என்று இளையவன் தந்தையை அனுப்ப பார்க்க அவரோ மகனையே காண அவனின் இந்த விஷயத்தில் தீவிரமாக இருப்பது புரிந்தது. இப்ப கடைசியா என்னதான் சொல்ற? அவங்களோட பிரச்சனை சரியாகணும் அப்படின்னா அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் என் கூடவே காலம் முழுக்க டையப் வச்சுக்கலாம் அந்த கம்பெனி. சொந்த மாமனார் ஆகிறதால எந்த ஒரு பேமெண்ட்டுமே வாங்க மாட்டேனா. இதுதான் என்னோட முடிவு. இப்படி எந்த மருமகனாவது இருப்பானா சொல்லுங்க இந்த காலத்துல என்று தன் கரங்களை விரித்து கொண்டு கூறவே மகன் இப்போதாவது எட்டடி பாயவே தந்தை அதற்கு மேல் சென்று பதினாறு அடி பாய்ந்து அவனின் மீதே ஓர் அம்பினை அந்த நொடி செலுத்த நினைத்தார். சரி, உனக்கு நான் ரெண்டு வாய்ப்பு தரேன். ஒன்று, நீ பார்க்குற இந்த தொழில், இல்லை அப்படின்னா அந்த பொண்ணு. ரெண்டுல எது வேணுமோ நீயே இப்போ முடிவு பண்ணிக்கோ என்கவே தனக்கு செக் வைத்த தந்தையை கண்டான் தேவகாந்தன். நன்றி.